எனது உயிர் அண்ணன் செந்தமழன் சீமான் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மான தமிழர்களுக்கும் எனது புரட்சி வணக்கங்கள் அண்ணா அன்னைக்காச்சும் மேடைக்கு பின்னாடி தான் ஆஃபீஸ் இருந்துச்சு இன்னைக்கு பாருங்க நேர்லயே இருக்கு அங்க பாருங்க முன்னாடி எல்லாரும் உட்காந்து நம்ம தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரும்போது தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது ஒரு ஊர்ல நடந்த விஷயம் என்னன்னா களஞ்சி மண்ண சொன்ன மாதிரி பரப்புரை பண்றதுக்கே நான் காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய தலைவர்கள் வந்தா அமைச்சர்கள் வந்தாதான் இருக்கைகள் காலியா இருக்கும்னு பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து மக்கள் உட்கார வைப்பாங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க துண்டறிக்கை கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கே ஒரு பணம் கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய கூட்டமா போயிருச்சு பிரச்சாரம் பண்றதுக்கே பணம் கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய கூட்டமா போயிருச்சு அந்த இடத்துல நான் கேட்டேன் மக்களை பார்த்து நான் நிறைய கேள்விகள் தினந்தோறும் கேட்டுட்டு வரேன் ஆனா இன்னைக்கு எனக்கு மக்களை பார்த்து கேட்கணும்னு தோணல நிஜமாவே மனசு நொந்து போய் கேட்கிறேன் அதே கேள்வி இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளிடம் நான் கேக்குறேன் அண்ணா என்ன உங்க சொந்த வீட்டு பிள்ளையா நினைச்சுக்கோங்க என் மேல கோவப்படாதீங்க நானும் உங்க மேல கோவப்பட்டு பேசல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேக்குறேன் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நான் என்னுடைய ஆத்தாலையும் அப்பனையும் பெரியப்பாவையும் பெரியமாவையும் சித்தியும் சித்தப்பாவையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்களா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்கள ஆண்டுட்டீங்க இல்லைனா ஐம்பத்தி ஆறு வருஷம்னா மொத்தமா அறுபது வருஷம் ஆண்டுட்டீங்கண்ணா இன்னும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்கீங்க என்னுடைய நிலவளம் நீர்வளம் கனிமவளம் காட்டுவளம் அத்தனையும் சுரண்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல இன்னும் என்ன பாக்கி இருக்கு இன்னும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க ஏன் மக்களை கையேந்த வைக்காதீங்க தன்மானத்தை பத்தி பேசுறீங்க அப்புறம் ஏன் கையேந்த வைக்கிறீங்க சுயமரியாதையை பத்தி பேசுறீங்க அப்புறம் ஏன் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்த வைக்கிறீங்க நீங்க நல்லாச்சி கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க சொன்ன விஷயத்தை செஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி இளைய தலைமுறை பிள்ளைகள் மேடை போட்டு கத்த வேண்டிய அவசியம் என்னன்னா உங்களை பத்தி உங்க ஆட்சியை பத்தி விமர்சிக்கணும் உங்க செய்யணும் உங்க மீது விமர்சிக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா படிச்ச படிப்புக்கும் நாங்க பாக்குற வேலைக்கும் சம்பந்தம் இருக்கா சொல்லுங்க எல்லாரும் சொந்த காசு போட்டு சொந்த சொந்த எரிபொருள் காசு கூட இல்லாம திரள் நிதி திருட்டி திருட்டி நாங்க தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கோம் இப்படிப்பட்ட ஒரு படைபலமும் இப்படிப்பட்ட ஒரு பணபலமும் இருந்திருந்தா நாங்க என்றைக்கும் வென்றிருக்கலாம் அது வேற விஷயம் இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இந்த மக்களுக்கு அடிமையாக்கி காசு கொடுத்து வாக்கு வாங்குறதுக்கு பதில நலத்திட்டங்களை செஞ்சிருக்கலாமே நலத்திட்டங்கள் செஞ்சிருந்தா இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அவசியமே இருந்திருக்காது அவர் வேலையை பார்த்துட்டு புள்ள குட்டிங்களை பார்த்துட்டு வீட்டுல இருந்திருப்பாரு பதிமூணு வருஷமா கத்த வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு மனுஷனை ஒரு வாய்ப்பு தான் தாங்கல உங்க வீட்டு பிள்ளை கேக்குறேன் உங்க வீட்டு பிள்ளை நான் கிட்டயும் சண்டைக்காரங்க காலில் விழுத்து பதிலாக சாட்சிகாரம் காலில் விழுந்துடலாம் நேரடியாக கேட்குறேன் இது ஒரு இடைத்தேர்தல் தானே இது ஒரு இடைத்தேர்தல் தானே நூத்தி ஐம்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கீங்க ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு பெண் பிள்ளைய தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்களிடம் நான் வந்து கால மடிப்பிச்சு கேட்கல என் மக்களுக்கு காசு கொடுக்காதீங்க ஓட்டு தானா எங்களுக்கு வரும் ஓட்டு தானா வரும் ஆனா கடைசி நேரத்தில் கொடுக்கக்கூடிய நீங்க ஆயிரமும் ஐநூறு ஐயாயிரத்தையும் பார்த்துட்டு எம் மக்கள் எம் மக்கள் விழுந்துறாங்களே இது தானே வேணான்றோம் வேணும்னா நீங்க எங்களை போல கூட்டம் போட்டு பேசுங்க ஆக சிறந்த பேச்சாளர்களை கொண்டு வந்து இறக்குங்க நாங்களும் உங்களை போல ரசிக்கிறோம் நேத்து நடந்த கூட்டத்துல கூட நீங்க என்னதான் பேசுனீங்க வாக்களிப்பீர் உதயசூரியன் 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 அஞ்சு தடவை சொல்றீங்க இதை தவிர ஏதாவது நல்ல திட்டங்கள் சொல்லி கேளுங்க எங்களுக்கு வேலை இருக்காதுல்ல எங்க வேலை ஏன் நான் கெடுக்கிறீங்க சரி படிச்ச படிப்புக்கு வேலை செய்யல இதத்தான் ஒரு வேலையா செய்யணும்னு வந்தாலும் அந்த வேலையும் கெடுக்கிறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அடுத்த தலைமுறை வருது அதற்கு வழி விட்டு ஓரமாக போய் உட்காருங்க நான் எத்தனை தடவை இடைத்தேர்தல் இந்த விக்கிரவாண்டி சந்திரிச்சிருச்சு திரும்பவும் தந்திக்கணுமா எத்தனை உங்க கிட்ட இருக்கிற அமைச்சர்களோ வேட்பாளர்களோ எல்லாருமே வந்து அறுபது வயதிற்கு மேல் உடையவர்கள் தான திருமூர் இடைத்தேர்தல் ஊர்ல எல்லாருமே கேக்குறாங்க எல்லா பெண்களுமே நான் என்ன வாக்குறுதி வேணாலும் நான் வாயை துறக்கிறேன் அதெல்லாம் வேணாம் பாப்பா டாஸ்மாக மூடுவியா அந்த கருமத்தை மூடுவியான்னு கேக்குறாங்க மனசு வேகுது ஒரு பெண்ணா எனக்கு அந்த வழி புரியுது இந்த மார்க்கை மூடுறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லுங்க இத்தனை பேரோட தாலிகள் அறுத்து தான் நீங்க ஆட்சி அமைக்கணுமா ஆட்சியை நடத்தணுமா எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து எனக்கு வந்து வர வழியில ஒருத்தவங்க கொடுத்தாங்க அதை நான் வந்து மேடையில பிரிக்கலாம்னு ஆசைப்படுறேன் ஒரே நிமிஷம் எனக்கு தெரியல ஒரு பொது மக்கள் என் கிட்ட நீ இன்னைக்கு பொதுக்கூட்டம் பேசும்போது அதை பிரிச்சு பார்த்து அதுல இருக்க விஷயத்தை எடுத்து சொல்லுமான்னு சொன்னாங்க கள்ளக்குறிச்சி மாடல் திராவிட மாடலை தான் எனக்கு இதுதான் திராவிட மாடல் இதுதான் திராவிட மாடல் இந்த கருமத்தை வச்சு தானே நீங்க ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க திராவிடியன் மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சந்தி பின்கோடு முட்ட முட்டம் கள்ளக்குறிச்சியின் புகழ் கண்ணுக்குட்டி டு கருணாநிதியின் செல்லக்குட்டி இதுதான் உங்க அரசு இதுதான் உங்க அரசு

உடைக்கிறதே கடைய உடைக்கிறதே ஒரு தான் மன குமுறல் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே இதுக்கு மேலையும் எளிமையா உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல இங்க இருக்க கொசபாளையம் டி கொசபாளையம் தான் என்னுடைய சொந்த ஊரு அங்கிருந்து வந்த பெண் தான் உங்கள் ரத்தம் தான் உங்கள் வீட்டு பெண் தான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவேன் ஒரு எளிய மகளை தேர்ந்தெடுங்க ஒரு தமிழ் மகளை தேர்ந்தெடுங்க ஒரு படிச்சவங்களை தேர்ந்தெடுங்க ஒரு குற்ற பின்னணி இல்லாதவங்களை தேர்ந்தெடுங்க எங்க கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இல்ல ஒன்னே ஒண்ணுதான் இல்ல காசு இல்ல அங்க தோத்து போறோம் அங்க தோத்து போறோம் ஆனா அது தோல்வி அல்ல என்னுடைய அண்ணன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினாங்க பாரு மக்களிடம் நீ எத்தனையோ முறை தோர்த்து விட்டாய் அற்ப தேர்தலில் மட்டும்தான் நீ வெற்றி பெறுகிறாய் என்று அதுதான் நடக்குது அற்ப தேர்தலில் மட்டும்தான் நீங்க வெற்றி பெறுறீங்களே தவிர என்னுடைய அண்ணன் செந்தமழன் சீமான் ஜார்ஜ் கோட்டையில் ஏறுவார் ஏறுவார் அது மிக விரைவில் நடக்க வேண்டுமானால் இந்த இருபத்தி நாலு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து சட்டமன்றத்திற்குள் அனுப்புங்கள் அப்பதான் வரும் அந்த தான் நான் கேட்கிறேன் ஒரு வாய்ப்பு அந்த நம்பிக்கை வரும் பட்சத்தில் கைவசப்படும் நம்பிக்கை வந்துவிட்டது இன்றோடு ஒரு வாரத்திற்கு மேலாக நாங்கள் பிரச்சாரத்தை செய்து முடித்து விட்டோம் எதிர்கட்சியினர் வந்து நேரடியாக எங்களுக்கு ஆதரவு இப்போ கூட திமுக கரவேட்டி கட்டினரு அண்ணன்ட்ட வந்து பணிவா கையை கொடுத்துட்டு போறாரு அதனால எங்களால திட்ட கூட முடியல அவங்கள பார்த்தா பரிதாபமா இருக்கு காசு கொடுக்கறாங்கன்னு வேலை செய்யறாங்களே தவிர உணர்வு எல்லாம் இங்கே தான் இருக்கு அதனால அவங்களுடைய ஆதரவோட மிகப்பெரிய வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதை நிறைவேற்றி தருவீர்கள் இந்த எளிய மகளை உங்கள் வீட்டு பிள்ளையை கைவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்